இந்தியாவில் மத்திய அரசு GNSS எனப்படும் புதிய உலகளாவிய செயற்கைக்கோள் மின்னணு கட்டண வசூல் முறையை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. GNSS செயற்கை மின்னணு கட்டண வசூல் முறை எவ்வாறு வேலை செய்கிறது என காணலாம். இது இரு வழிகளில் செயல்படுகிறது. ஒன்று GNSS, global navigation satellite system, மற்றொன்று ANPR, automatic number plate recognition. GNSSஇல் OBU, அதாவது ஆன்போர்டு யூனிட் என்கின்ற சிப் எல்லா வாகனங்களிலும் பொருத்தப்பட்டு நெடுஞ்சாலை CCTV speed camera மூலமாக ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரெகக்னைசேஷன் மூலமாகவும் ஒரு வாகனம் நெடுஞ்சாலையில் எந்த இடத்தில் இருந்து எந்த இடத்திற்கு எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் பயணித்துள்ளது என கணக்கிடப்படுகிறது. அதற்கான கட்டணத்தை வாகனத்துடன் இணைத்துள்ள வங்கி கணக்கிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கொள்ளப்படும். GNSSஇன் நன்மைகள்: சுங்க கட்டணம் செலுத்த சுங்கச்சாவடியில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய தேவை இல்லை. இந்த முறைக்கு சுங்க கட்டண சாவடி தேவைப்படாது மற்றும் வாகனங்கள் பயணித்துள்ள தூரத்திற்கான கட்டணத்தை மட்டுமே செலுத்தினால் போதும். இந்த GNSS எனப்படும் உலகளாவிய செயற்கைக்கோள் மின்னணு சுங்க கட்டண வசூல் முறை முதல் கட்டமாக கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பெங்களூரு மைசூரு இடையேயான தேசிய நெடுஞ்சாலை எண் 275 மற்றும் ஹரியானாவில் உள்ள பானிபட் ஹிசார் இடையேயான தேசிய நெடுஞ்சாலை எண் 709 ஆகிய இரு நெடுஞ்சாலை பிரிவுகளில் செயல்பட திட்டமிட்டுள்ளது மத்திய அரசு. நன்றி.